நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு 10HP. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். 10HPயில் இன்றே லாகின் செய்யவும்.
எதுக்காக ஒரு ஆத்மா மனிதனுடைய உடலை தேடுது?
நான் இறந்து போயிட்டேன். எனக்கு காஃபின்னா ரொம்ப பிடிக்கும், ஸ்ட்ராங் காஃபி. எனக்கு கை புகை மாதிரி இருக்குது, காஃபி டம்ளர் தொட முடியாது. அப்போ என்ன பண்ண முடியும்? என்னுடைய ஆசையை நான் எப்படி தணிச்சுக்குவேன்? நேரடியாக நிரூபித்து காட்ட முடியாது. மின்சாரம் போகுதுன்றது, காற்று அடிக்குதுன்றது நம்மளுடைய உணர்வாக இருக்குது இல்லை? அந்த மாதிரி தான் ஆவிகளும் இருக்குது.
சில பேருக்கு மட்டும் ஆவிகள் கண்ணுக்கு தெரியுதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது எப்படி சாத்தியமாகுது?
பிறவியில் படைப்புகள் ஒன்றா இருக்கலாம், ஆண்கள் பெண்கள் ஒரே மாதிரி இருக்கலாம், உள் உறுப்புகள் உடல் உறுப்புகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கலாம். ஆனால் உடலின் தன்மை மாறுபடுகிறது.
இப்போ வந்து கண்ணுக்கே தெரியாத ஒரு ஆத்மா அப்படிங்கறது வந்து 1968கள்ல அப்படின்னு நினைக்கிறேன் ஒரு அமெரிக்கரோட புகைப்படத்துல வந்து விழுந்திருக்கு. அது எப்படிங்க ஐயா சாத்தியம்? ஆத்மா எப்படி ஒரு புகைப்படத்துல வந்து விழுந்தது அப்படின்னு அது உண்மை, அதை நம்புறாங்க.
நானே படம் எடுத்திருக்கேன்.
பூனைகள், நாய்கள் போன்ற பிராணிகளுக்கு எல்லாமே வந்து இந்த ஆத்மாக்கள் கண்ணுக்கு தெரியுமா?
கண்டிப்பாக தெரியும். நாய்களுக்கு அந்த சக்தி ரொம்ப அதிகம், பூனைகளுக்கும் தெரியும். சிலுத்துக்கிட்டு ஒரு இடத்த உத்து பார்த்துக்கிட்டு இருக்கும் பூனை, பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ ஆத்மா இருக்குன்னு அர்த்தம். நாய்கள் குறைக்கும். சில நாய்கள் பயப்படும். பயப்பட்டதுனாவே அங்கே வந்து பயங்கரமான தோற்றத்தோடு ஏதோ இருக்குன்னு அர்த்தம்.
IBC Tamil நேயர்களுக்கு இனிமையான வணக்கங்கள். ஆவிகள் உலக ஆராய்ச்சி அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒரு பேர் ஞாபகத்துக்கு வரும். பலருக்கும் தெரியும், உலகமெல்லாம் பறந்து வாழ்கிற தமிழர்களுக்கும் தெரியும், குறிப்பாக ஈழத்தை சேர்ந்தவர்களுக்கும் தெரியும். ஆவிகள் ஆராய்ச்சி மேற்கொள்ற ஆராய்ச்சியாளர் vikkravandi ravichandran அவர்களிடம் பல கேள்விகள் அது தொடர்பில் நம்ம கேட்க இருக்கிறோம். ஆவிகள் தொடர்பிலும் அந்த உலகம் தொடர்பிலும் நமக்கு தெரியாத ரகசியங்கள் எல்லாத்தையும் வந்து அவர் சொல்ல இருக்கிறார். அவருக்கு வணக்கம் சொல்லி இந்த நேர்காணலுக்குள்ள போயிடலாம். வணக்கம் ஐயா. ஐயா, உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஆவி உலக ஆராய்ச்சி அப்படிங்கிறது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு ஐயா? இந்த ஆவிகள் வந்து துஷ்ட ஆவிகளா நல்ல ஆவிகளா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்கும் இல்லையா? எந்த மாதிரியான ஆத்மாக்கள் வந்து துஷ்ட ஆவிகளாகவும் எந்த மாதிரியான ஆத்மாக்கள் வந்துட்டு நல்ல ஆவிகளாகவும் வந்து மாற்றம் அடையுது?
மாற்றம் அடையிறதே ஒன்றும் இல்லைங்க. வாழும் காலத்தில் நீங்கள் நல்லவராக இருந்தீங்கன்னா மரணம் அடைந்த பிறகும் அதே குணங்களோடு தான் இருப்பீங்க. நீங்கள் கெட்டவராக ரவுடியாக இருந்தீங்கன்னா இறந்த பிறகு அதே மாதிரி குணம்தான் இருக்கும். அதுக்கு பிறகு அங்கே மாற்றப்படுவீர்கள். அப்படி மாற்றம் அடையலைன்னா அதற்கு தகுந்த பிறவி கொடுக்கப்படும். கஷ்டமான பிறவிகளாக இருக்கும். அந்த பிறவியில் பலவிதமான துன்பங்களை அடைவீங்க. இதுதான் நடைமுறையில் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ ஒரு ஆவி உலகத்துல ஒரு ஆத்மா எவ்வளவு காலம் இருக்கும்?
அது பல விதமாக இருக்குங்க.
அதாவது ஆவி உலக ஆராய்ச்சின்றது உலகம் முழுவதும் நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கிலாந்தில் வந்து ஒரு லேடி ரோஸ்மேரி ப்ரௌனுன்னு ஒரு ஆராய்ச்சி கேஸ் ஹிஸ்ட்ரி இருக்குது. நோனா அப்படின்ற ஒரு பேரில் ஒரு ஆத்மா பேசிச்சு அந்த லேடி மூலமாக. ரோஸ்மேரி அந்த பெண் பேர், அந்த ஆவி பேர் நோனா. அவங்க கடைசியில் பார்த்தீங்கன்னா எகிப்து வந்து பிரமிடு பாரோ மன்னர் காலத்தில் வாழ்ந்த இளவரசியினுடைய ஆத்மா அது. 5000 ஆண்டுகளுக்கு அது இன்னும் பிறவி எடுக்காமல் இருக்குது. அந்த நோனா ரோஸ்மேரி கேஸுன்னே பேர் அது ஆவி உலக ஆராய்ச்சியில். ஆக பலர் பல விதமாக இருக்காங்க. பிறந்த உடனே ஒரு 6 மாதத்தில் மறுபிறவிக்கு வர்றவங்க இருக்காங்க. இன்னும் பிறவி எடுக்காமல் 50-60 வருஷத்துக்கு குறையாமல் இருக்கிறவங்க இருக்காங்க. என்னுடைய தாயார் 1991 இறந்து போனாங்க. இன்னும் ஆவிகள் உலகத்தில் இருக்காங்க பிறவி எடுக்காமல். இப்படி பலர் பல விதமாக இருக்காங்க. அது நடைமுறையில் வந்து நம்மளால் சொல்ல முடியாது உறுதியாக.
இப்போ இந்த ஆவி உலகத்தில் அதிகபட்சமாக இருக்கிறாங்க, குறைஞ்சபட்சமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கால அளவெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் எந்த அடிப்படையில வந்து இருக்கிறதா?
பாவ புண்ணியங்களை பொறுத்தது தான்.
பாவ புண்ணியங்களை பொறுத்து.
பாவ புண்ணியங்களை பொறுத்தது.
இப்போ
அதாவது திருத்தவே முடியாத கேஸுகள் அப்படின்றதெல்லாம் சீக்கிரமாக பிறவி கொடுக்கப்பட்டு வருவாங்க. நல்லவங்களாக வாழுறவங்க வந்து சில சேவைகள் அங்கே போயிட்டு பண்ணுவாங்க. அவங்களுக்கு சில வாய்ப்புகள் கொடுக்கப்படும். அந்த அடிப்படையில் அவங்களுடைய பிறவி காலம் நீடிக்கும். பிறவி எடுக்கிற காலம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். இந்த அடிப்படையில் தான் நிகழுது. மேலே புண்ணிய லோகத்திலே மேலே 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 போகிறவங்க வந்து பிரகாசமான வெண்மை உடையவர்கள்னு சொன்னேன். அவங்க வந்து அங்கேயே வந்து சில தெய்வீக பணியாளர்களாக அமர்த்தப்படுவாங்க. நம்மளை வந்து அதாவது இறைவனுடைய கட்டளைப்படி சில காரியங்களெல்லாம் பண்ணுவாங்க அவங்க. அந்த மாதிரியெல்லாம் பல விதமான நிகழ்வுது.
இப்போ குறிப்பா வந்து ஒரு ஆத்மா வந்து 800 மனித உடலை தேடுது அப்படின்னு சொன்னா அந்த ஆத்மா வந்து ஏதோ ஒரு வகையில வந்து நம்ம வந்து பாவம் செய்த ஆத்மா அப்படின்னு எடுத்துக்கலாமா? எதுக்காக ஒரு ஆத்மா மனிதனுடைய உடலை தேடுது?
நான் இறந்து போயிட்டேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் இறந்து போயிட்டேன். எனக்கு காஃபின்னா ரொம்ப பிடிக்கும், ஸ்ட்ராங் காஃபி. நான் வந்து அதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் காஃபி குடிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு கை புகை மாதிரி இருக்குது, காஃபி டம்ளர் தொட முடியாது. அப்போ என்ன பண்ண முடியும்? என்னுடைய ஆசையை நான் எப்படி தணிச்சிக்குவேன்? அப்போது வேறு ஆளை போய் உடம்பை உபயோகித்து அந்த உடம்பு மூலமாக நான் காஃபி குடிக்கிறேன். குடிக்கும்போது எனக்கு அந்த இச்சை தணியுது. அதே மாதிரி மது கடைகள் பார்த்திங்கன்னா பார்லெல்லாம் போய் குடிக்கிறாங்க.
ரெகுலர் குடிக்காரனாக இருப்பான். என்னமோ மச்சான் நேற்று வந்து நான் குடித்தேன் நல்லா இருந்தது, இன்னைக்கு கிக்கு ஏறவே இல்லை அப்படின்னு சொல்கிறது நான் நடைமுறையில் கேட்டிருக்கேன். நான் அதுக்காக நான் குடிக்காரன் இல்லை. அது வந்து என்னன்னா அவன் மூலமாக ஒரு ஆத்மா குடிச்சிட்டு போகுதுன்னு தான் அர்த்தம். இது மாதிரிலாம் வந்து பலர் பல காரணங்களால் மனித உடல்களை தேடுறாங்க.
குறிப்பாவே வந்து ஆவி உலகம் ஒண்ணு அப்படி இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ பூ உலகத்துல வந்து அந்த ஆவிகளால எவ்வளவு நேரம் இருக்க முடியுது? ஒருத்தரோட உடல்ல வந்து எவ்வளவு நேரம் இருக்க முடியுது?
உடலில் எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாங்க. ஆக்கிரமிச்சிட்டா அதை விரட்டுற வரையிலும் வருஷக்கணக்காக இருக்கும். சில ஆவிகள் வந்து காட்டிக்கவே காட்டிக்காது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தர் என்னை தேடி வந்தார். அவர் வரும்போதே அவருக்கு 60 வயசு. உடலில் தீராத நோய், என்ன காரணம்னு கண்டுபிடிக்க முடியல. சில உபாதைகள் அவருக்கு இருக்குது. மருத்துவர் நாங்கள் இங்கே வந்தாங்கன்னா, நோயின்னு வந்தாங்கன்னா நீங்கள் முதல்ல டாக்டரை பார்த்தீங்களான்னு தான் கேட்போம். ஏன்னா டாக்டர்களால் பார்த்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ற ஒரு நிலைமையில தான் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி வரும்போது அவருக்கு வந்து மருத்துவர்களால் ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல, சிகிச்சைகள் பலன் தரல. எங்களுடைய அனாலிசிஸில் உட்காந்து பார்க்கும்போது அவருடைய உடம்புல ஒரு ஆத்மா இருக்குது. அவர் வந்து ஸ்கூல் படிக்கும்போது அவருடைய கிளாஸ்மேட்டு, நெருக்கமான நண்பனாக இருந்தவன் ஒரு விபத்தில் இறந்துட்டான். இப்போயே அவர் உடம்புல பிடிச்சிருக்கான். அவர் பள்ளிக்கூடம் படிச்சிருக்காரு, கல்லூரிக்கு படிச்சிருக்காரு, கல்யாணம் பண்ணியிருக்காரு, வாழ்க்கை நடத்தியிருக்காரு, பணிக்கு போயிருக்காரு, ரிட்டையர் ஆகிட்டார் இப்போது. ஆனால் பணி ஓய்வில் பிறகு தான் வந்து அவருக்கு உடல் நலம் பாதிக்கப்படுது. ஒரே நேரம் அந்த உடம்புல 2 ஆத்மாக்கள் தாங்கலை. தாங்காத போது உடல் நலம் கெடுது. அது வந்து மருத்துவர்களால் அதை காண இயலாது. நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம். அந்த ஆத்மா வெளியில் வந்த பிறகு, அனுப்பின பிறகு அவருக்கு நல்லா ஆயிட்டார். இந்த மாதிரி தான் சூட்சமான காரணங்கள் அந்த சித்தர் ஆத்மா.
60 வருடமா ஒருத்தரோட உடல்ல ஆத்மா இன்னொரு ஆத்மா இருக்கிறதே தெரியாம அவர் அத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காரு.
ஆமாம், வாழ்ந்திருக்கார்.
இது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு.
நடைமுறையில் பல ஆச்சரியங்கள் இருக்குதுமா. ஆவிகள்னு சொன்னாலே பல ஆச்சரியங்கள் கொண்டது தானே.
நிச்சயமா.
ஏன் இந்த ஆவிகள் வந்து நிரூபிக்க முடியாத இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் உணர வேண்டிய கருத்தாக இருக்குது. நான் உங்களுக்கு ஆவி போகுதுன்றதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 பேர் நண்பர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒருத்தர் வந்து கண்ணால் பார்ப்பார், பார்க்கக்கூடிய தன்மையில் இருப்பார். இன்னொருத்தர் ஓசை மட்டும் கேட்பார் காதில். இன்னொருத்தருக்கு சில வாசனைகள் மட்டும் தெரியும் ஒரு புது இடத்துக்கு போனால். இன்னொருத்தருக்கு ஒன்றுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. அவர் ஆவியை பார்க்குறவர் என்ன சொல்லுவார், அது பார் வெள்ளையாக ஏதோ தெரியுது, அசையுது, எனக்கு பயமாக இருக்குன்றவார். மற்ற 3 பேரும் எதெல்லாம் எங்களுக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படின்வாங்க. இன்னொருத்தர் வந்து எனக்கு ஏதோ சத்தம் கேட்குதுப்பான்னுவார். இவங்களுக்கு அது கேட்காது. அந்த வாசனை நுகர்றது வந்து இவருக்கு மற்றவங்களுக்கு கேட்க தெரியாது. இந்த அடிப்படையில் அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக தான் இருக்கே தவிர, நேரடியாக நிரூபித்து காட்ட முடியாது. மின்சாரம் போகுதுன்றது, காற்றடிக்குதுன்றது நம்மளுடைய உணர்வாக இருக்குது இல்லை, அந்த மாதிரி தான் ஆவிகளும் இருக்குது.
பொதுவா வந்து சில பேருக்கு மட்டும் ஆவிகள் கண்ணுக்கு தெரியுதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது எப்படி சாத்தியமாகுது?
நான் தான் சொன்னேனே, பிறவியில் படைப்புகள் ஒன்றா இருக்கலாம், ஆண்கள் பெண்கள் ஒரே மாதிரி இருக்கலாம், உள் உறுப்புகள் உடல் உறுப்புகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கலாம். ஆனால் உடலின் தன்மை மாறுபடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சில உடம்புகளை எங்களால் இயக்க முடியல, அந்த உடம்பு எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. பேய் பிடித்தலுக்கும் அது முடியாது அவங்கள. ஆனால் சில உடம்பு எங்களுக்கு ரொம்ப எளிதாக இருக்குது உபயோகிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து படைப்பின் ரகசியம், அது நமக்கு இன்னும் புரியல.
நிச்சயமா. இப்போ வந்து கண்ணுக்கே தெரியாத ஒரு ஆத்மா அப்படிங்கறது வந்து 1968கள்ல அப்படின்னு நினைக்கிறேன் ஒரு அமெரிக்கரோட புகைப்படத்துல வந்து விழுந்திருக்கு. அது எப்படிங்க ஐயா சாத்தியம்? ஆத்மா எப்படி ஒரு புகைப்படத்துல வந்து விழுந்தது அப்படின்னு அது உண்மை, அதை நம்புறாங்க.
நானே படம் எடுத்திருக்கேன். அதாவது இந்த சிவயோகி இருக்காரு, சிவயோகி ஒருத்தரோட பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன்னே, அவர் தன்னை புகைப்படம் எடுக்கிறதுக்காக சொல்லியிருந்தார். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து சாக் பீஸால் வட்ட வடிவமாக நம்ம கை மூலமாக ரவுண்ட் எழுதிட்டார். கேமராவை அங்கே ஃபோக்கஸ் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு வெளியில் உட்காந்துக்கிட்டு அந்த ரூம் கதவை மூடிட்டு வெளியில் உட்காந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்க சொன்னார். ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்து போய் நீங்கள் போய் பாருங்கள் உள்ளே அப்படின்னாரு. கேமரா வந்து ஆன் பண்ணியிருக்கு, ஒரு ஸ்னாப் எடுக்கப்பட்டிருக்குது. அது யாருமே இல்லை அந்த இடத்துல. அவர் என்ன சொன்னார்னா, யாம் கேமராவுக்கு முன்னாடி நின்னோம், புகைப்பட கருவிக்கு முன்னாடி நின்னோம், எம்முடைய சீடர்களில் ஒருத்தர் வந்து அதை இயக்குனார் அப்படின்னாரு. அங்கேயே அதான் ஃபிலிம் அப்போயே வந்து டெவலப் பண்ணி பார்க்குறது, டிஜிட்டல் கிடையாது, வராத காலகட்டம். அதை எடுத்து பார்க்கும்போது ஒரு வெண்மையான உருவம் இருந்தது, கை காலெல்லாம் நல்லா தெரியுது, தாடி வந்து நல்லா வயிற்றுக்கு நேராக வந்து அதில் ஒரு முடிச்சு போட்டிருக்குது, அவ்வளோ நீளமான தாடி, தலை வழுக்கையாக இருக்குது. இதெல்லாம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் வந்து மதுரை ஆதீனம் சோமசுந்தர தம்பிரான்னு இப்போ இருக்கக்கூடியவருக்கு முன்னாடி இருந்தவர், 265வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர ஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், அவருக்கு நான் லெட்டர் எழுதினேன். அவர் நேரில் வாங்கன்னு சொன்னார். போய் 2 நாள் ஆதீனத்தினுடைய விருந்தாளியாக தங்கியிருந்தேன். அதை பார்த்துட்டு அவர் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டார். இது எப்படி எல்லாம் எடுத்தீங்க, எப்படி எல்லாம் எடுத்தீங்க நீங்கள் அப்படின்னார். அவரும் இலங்கைக்காரர் தான்.
அவர் வந்து எனக்கு கொடுக்குறியா அப்படின்னாரு. வச்சுக்கோங்க சாமின்னு சொல்லி அவருக்கு கொடுத்துட்டு வந்தோம். மதுரை ஆதீனத்தில் அது இருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தால் தகவல் வரும். அதாவது அவங்க வந்து முயற்சி பண்ணாதான் நம்ம இந்த மாதிரி புகைப்படத்தில் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து இது வந்து நாங்கள் முயற்சி செய்து எடுக்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்பாக வந்து ஃபாரின்லலாம் எப்படின்னா ஆக்சிடென்டலாக கிடைக்கும், எடுப்பாங்க. குரூப்பில் பார்க்கும்போது அவங்களுக்கு பின்னாடி உருவம் நிற்கிறது மாதிரி இருக்கும். அதுவும் உண்மைதான்.
கேமராவில் வந்து இப்படிதான் வந்து, அதாவது அவர்களா நினைச்சா மட்டும்தான் அந்த ஒளிப்பட கருவியில வந்து அவங்க தெரிவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா ஐயா?
அப்படி தான் எடுக்கணும்.
நிச்சயமா. பொதுவாவே வந்து இந்த கிழமை திதிகள்ல வந்து பௌர்ணமி அமாவாசை திதிகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த திதிகளுக்கும் ஆவிகளுக்கும் வந்து, அதாவது ஆத்மாக்களுக்கும் வந்து ஏதாவது தொடர்பு இருக்கா? இதுல வந்து அதிகமா அவர்களுடைய ஆக்ரோஷமோ அல்லது அவர்களுடைய தன்மையோ அதிகமா இருக்குமா? அதுக்கான காரணம் என்ன?
அதாவது ஏன் கடல் அலை பொங்குது பௌர்ணமியில் அமாவாசையில்? கடல் அலை அதிகமாக இருக்குது. சந்திரனுடைய ஈர்ப்பு விசை தான் காரணம், நிலவினுடைய ஈர்ப்பு விசை. அந்த ஈர்ப்பு விசையில் வந்து மனிதர், ஆவிகள் மட்டுமல்ல மனிதர்களும் பாதிக்கப்படுறாங்க. அதாவது மன பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஆக்ரோஷம் அதிகமாக இருக்கும். காரணம் மூளையில் இருக்கக்கூடிய திரவத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் தான், இந்த புவியீர்ப்பு விசையினால தான், அந்த நிலவினுடைய ஈர்ப்பு தன்மையினால தான். அதே மாதிரி துஷ்ட ஆவிகளுக்கு ஆற்றல் அதிகரிக்குது, கோபங்கள் அதிகமாக வருது. இயற்கை மாறுபாட்டுக்கு தான் காரணம். அதனால தான் அவங்களுடைய செயல்பாடுகள் அதிகமாக இருக்குது. அன்னைக்கு ஆற்றலும் அதிகரிக்கும் பௌர்ணமி அமாவாசையில்
அதே மாதிரி இப்ப ஆத்மாக்களுக்கும் அந்த மாதிரியான ஆற்றல்கள் வந்து அதீதமா அந்த தினங்கள்ல இருக்குமா?
அதீதமாக இருக்கும், அவங்களுடைய செயல்பாடுகளும் அதிகமாக இருக்கும்.
அடுத்து வந்து ஆத்மாக்களுக்கு, அதாவது நம்முடைய முன்னோர்களுக்கு இந்த திதி கொடுக்குறோம் இல்லையா, அது அவர்களுக்கு போய் சேருது அப்படிங்கிறது வந்து எல்லோருடைய நம்பிக்கையுமா இருக்கு. அது அது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இந்து மதத்துல மட்டும்தான் நம்ம வந்து திதி திவசம் அப்படின்னு சொல்லி மாசியம் மாசத்துக்கு ஒரு முறை கொடுக்கறது அப்படியெல்லாம் பண்றோம். ஆனா இதுவே வந்து கிறிஸ்தவ மதத்திலேயோ இஸ்லாமிய மதத்திலேயோ இல்லையே. அப்ப அந்த ஆத்மாக்கள் எல்லாம் அது அவங்களோட நிலைமையெல்லாம் எப்படி, அவங்களுக்கு எப்படி அவங்களுடைய ஆத்மா அந்த மாதிரி சாந்தி அடையும்?
ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு விதமான சடங்குகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆல் சோல்ஸ் டேன்னு ஏன் கொண்டாடுறாங்க? கிறிஸ்துவ மதத்தில் கல்லறை திருநாள்னு கொண்டாடுறாங்க.
அது பொதுவா தானே ஐயா அது கொண்டாடுறோம்.
பொதுவானா அவங்கவுங்க குடும்ப கல்லறைகளுக்கு போய் வணக்கம் செலுத்திட்டு வர்றாங்க இல்லையா, ப்ரேயர் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஆத்மாக்களுடைய நிலைமைக்காக வழிபாடுகள், அதாவது முறைகள் மாறுபடுகின்றதை தவிர எல்லாத்துக்கும் இருக்குது. நம்மளுடைய இந்து மதத்தில் மட்டும் கொஞ்சம் நுட்பமாக இருக்குது. அந்த ஆத்மாக்களுக்கு உணவளிக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, திதி கொடுக்கறது இப்படியெல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் செய்யலைன்னாலும் பரவாயில்ல.
அன்னதான புண்ணியங்கள் அர்ப்பணிச்சுக்கிட்டு வந்தால் போகிறோம். அதாவது செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமையில் மதியம் சாப்பிடுவதற்கு முன்பு ஒரு பரம ஏழையை தேடி பிடித்து நம்ம கையால் ஒரு உணவுப் பொட்டலம் தானம் கொடுத்து விட்டு குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை மனதில் நினைத்து இந்த அன்னதான புண்ணியத்தை என்னுடைய முன்னோர்களிடம் சேர்ப்பித்து விடுங்கள் இறைவா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணாவே போதும். திதி கொடுத்ததுக்கு சமமாக இருக்கும். அதை விட அதிகமான பலன் கிடைக்கும். ஏனென்றால் இப்போ வந்து திதியை கொடுக்கும்போது ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அதை செய்து வைக்கிறவர்கள் வந்து முழுமையாக மந்திரம் சொல்கிறது இல்லை, சரியான செயல்பாடுகள் இல்லை அவங்கக்கிட்ட. எல்லாருமே கமர்ஷியல் ஆகிட்டாங்க, வியாபாரம் வணிக நோக்கத்தோடு தான் செயல்படுறாங்க. அதனால் பலருக்கு போய் சேர்றது இல்லை. நான் சொல்கிற மாதிரி சிம்பிளாக அன்னதானம் கொடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னாவே போகிறோம், நல்ல மாற்றங்கள் வரும்.
நிச்சயமா இந்த திதி அப்படின்னு சொல்லும் போது, மூத்தோர்கள் வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது இந்து மதத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம காக்காவை வந்து குறிப்பிடுறாங்க. குறிப்பா எல்லா பறவைகளையும் விட்டுட்டு இந்த காக்கா முன்னோர்கள்னு சொல்லியும் திதிகளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கறதும் அதுக்கான பிரத்யேக காரணம் ஏதாவது இருக்கா?
பிரத்யேக காரணம்ன்றது ஒன்றும் கிடையாது, அதனுடைய உடல் அமைப்பு தான் காரணம். இப்போ சொன்ன மனிதர்களுடைய சிலருடைய உடலை வந்து எளிதாக உபயோகிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி, அதே மாதிரி காகத்தினுடைய உடல் அமைப்பு எங்களுக்கு எளிதாக இருக்குன்றாங்க. அது ஒன்று. எல்லா மிருகத்தையுமே அவங்களால இயக்க முடியும். ஒரு உதாரணமாக நானும் என்னுடைய உறவினர் ஒருத்தரும் நாங்கள் வந்து வெளியூருக்கு போகிறோம். அது போகும்போது என்னுடைய அந்த இறந்து போன பாட்டனார் வந்து தடுக்கிறார், போக வேண்டாம், கொஞ்சம் இன்றைக்கி பிரயாணத்தை நிறுத்தி விடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க நாங்கள் போய் ஆகணும்னு சொல்லி கிளம்புறோம். புல்லட் மோட்டர் சைக்கிள் நாங்கள் போகிறது. பார்த்தா எங்கேயோ இருந்து ஒரு பாம்பு, சின்னதாக குட்டி பாம்பு வேகமாக வந்து அந்த புல்லட் மோட்டார் சைக்கிள் என்ஜினுக்குள்ளே நுழைஞ்சி காணாமல் போயிடுச்சு. அதுக்கு பிறகு நானுங்களும் எங்கெங்கேயோ தேடுறோம், ஒன்றுமே காணோம். அந்த எப்படின்னு அதுக்கு மேலே ஓட்டுறதுக்கு தைரியம் வரல. பாம்பு காலில் கடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயம். பிரயாணத்தை கட் பண்ணிட்டோம். அவர் தான் சொன்னார், நான் தான் அந்த பாம்பை இயக்கி அதுக்குள்ளே வரவழைச்சேன் அப்படின்னார். எங்கய்யா காணுமே அப்படின்னு, அது எங்கே போச்சு, இன்ஜினுக்குள்ளே இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் கண்ணில் படாமல் மறைத்து விட்டோம் எம்முடைய ஆற்றலை கொண்டு. ஏனென்றால் அதை கொன்னுடுவீங்க, நீங்கள் அடித்து கொன்னுடுவீங்க, அடிச்சிட்டிங்கன்னா அந்த பாவம் எனக்கு வந்துடும், அதனால் நான் வந்து அதை மறைச்சிட்டேன், உங்கள் பிரயாணத்தை தடுத்துட்டேன் அப்படின்னார். ஆக எல்லா மிருகத்தையும் எல்லா ஜீவராசிகளையும் அவங்களால் உபயோகிக்க முடியும்.
இப்போ எல்லா மிருகங்களையும் ஜீவராசிகளையும் உபயோகிக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஆனா இன்னொரு கேள்வியும் எனக்கு இருக்கு. அதாவது இந்த பூனைகள், நாய்கள் போன்ற பிராணிகளுக்கு எல்லாமே வந்து இந்த ஆத்மாக்கள் கண்ணுக்கு தெரியுமா?
கண்டிப்பாக தெரியும். நாய்களுக்கு அந்த சக்தி ரொம்ப அதிகம், பூனைகளுக்கும் தெரியும். சிலுத்துக்கிட்டு ஒரு இடத்த உத்து பார்த்துக்கிட்டு இருக்கும் பூனை, பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ ஆத்மா இருக்குன்னு அர்த்தம். நாய்கள் குறைக்கும். சில நாய்கள் பயப்படும்.
பயப்பட்டதுனாவே அங்கே வந்து பயங்கரமான தோற்றத்தோடு ஏதோ இருக்குன்னு அர்த்தம். கூட்டமான நாய்களாக இருந்ததுன்னா குறைச்சிக்கிட்டே ஓடும். அதுவும் நான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன்.
கூட்டமாக நாய்கள் இருந்தா
அதாவது ஒரு இடத்துல திருச்செங்கோட்டில் ஒரு பெண் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த தற்கொலை தன்னைத்தானே எரிச்சிக்கிட்டாங்க. அந்த அந்த ஆத்மா வந்து அந்த இடத்துக்கு வருது, தோற்றம் கொடுக்குதுன்னு சொன்னாங்க. இதுக்காக நான் வந்து போய் பார்க்குறதுக்காக போயிருந்தேன். கரெக்டாக 12 மணி நான் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்து பார்க்குறேன். 12 மணிக்கு பார்க்கும்போது ஒரு இடத்துல திடீர்னு எல்லா நாய்களும் வேகமாக ஒரு இடத்துக்கு ஓடி வருது. வந்த உடனே ஒரு இடத்த பார்த்து குறைக்குது. குறைச்சிக்கிட்டே இருக்கும்போது அப்புறம் எல்லாமே எங்கேயோ ஆகாயத்தை பார்த்து குறைச்சிக்கிட்டே போகுது, ஓடுது. அதாவது அந்த பெண் வந்து நள்ளிரவு நேரத்தில் தான் தீக்குளித்து இறந்து போனாங்க. அந்த நேரம் வரும்போது அந்த ஆத்மா அங்கே வருது, அந்த நாய்கள் கண்ணுக்கு தெரிகிறது. அதுக்கப்புறம் அது நடந்து போகும்போது இதுங்கெல்லாம் விரட்டிக்கிட்டு போகுது. அந்த நாய்கள் ஒரு குறிப்பிட்ட இடம் போன உடனே மறைஞ்சு போகுது. அந்த நாய்கள் அதுக்கப்புறம் அமைதியாகி போகுது. இதை நான் கண்ணாலேயே பார்த்தேன். ஆக நாய்களுக்கு பூனைகளுக்கு தெரியும் என்பது உண்மை.
உங்களுடைய இந்த 50 வருட இந்த ஆவிகள் ஆராய்ச்சியில வந்து நீங்க பார்த்து பயந்திருக்கிறீங்களா? ஏதாவது இந்த மாதிரி ஆத்மாக்களை பார்த்து பயந்திருக்கிறீங்களா?
இல்லை, பயந்தது இல்லை.
உங்களுக்கு வந்து சுவாரஸ்யமா இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு சொன்னா இது ரொம்ப மிகவுமே சுவாரஸ்யம் உங்களுடைய இந்த ஆவிகள் உலக எக்ஸ்பீரியன்ஸ்ல அப்படின்னா என்னங்க ஐயா?
ஒரு ஒரு நாளுமே சுவாரஸ்யம்தான் எனக்கு. குறிப்பாக ஒன்றும் இல்லை, எல்லாமே சுவாரஸ்யம்தான்.
அதிகப்படியான சுவாரஸ்யமா ஏதோ ஒண்ணு இருக்கும்ல, சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்தது இப்ப கூட நினைச்சு பார்க்கும் போது இப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஆச்சரியப்படுற விஷயம் அப்படின்னா என்னங்க ஐயா?
எங்கள் ஊரில் வந்து தாமஸ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். விக்கிரவாண்டி நான் பிறந்து வளர்ந்த ஊர். இப்போ chennai யில் வசிக்கிறேன். அதில் தாமஸ்ன்றவர் வந்து கிருபானந்த வாரியார் மாதிரி கதா காலட்சேபம் பண்ணுவார். 16,000 தமிழ் பாடல்கள் வந்து எனக்கு மனப்பாடம். என்றேனும் ஒரு அடி எனக்கு தடங்கலாகி யாராவது அடுத்த அடி எடுத்து கொடுத்தால் அன்றே நான் இறப்பேன் அப்படின்வார் அவர்.
தாமஸ் கதாகாலட்சேபம்.
ஆனால் அவர் விஜயன்னு பேர் மாற்றிக்கிட்டார்.
இல்ல, அது ரொம்ப வித்தியாசம் இருக்கு, அதனாலதான் கேட்டது.
ஆமாம், அவர் விஜயன்னு பேர் மாற்றிக்கிட்டார். முருக பக்தர் அவர். அவர் வந்து ஊர் ஊராக போயிட்டு இந்த மாதிரி உபன்யாசம் பண்ணிக்கிட்டு இருப்பார். பக்கத்து ஊரில், விழுப்புரம் பக்கத்தில் கெடார் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. கெடார், கெட்டு போக மாட்டார், கெடார்.
கெடார்.
அந்த ஊரில் போயிட்டு அவர் குளிச்சுட்டு அந்த உபன்யாசம் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒரு ஊர் பெரிய மனுஷன் வீட்டில் தங்கியிருக்காரு. காலையில் போய் நிலத்துல இருக்கிற பம்பு செட்டில் போய் குளிச்சுட்டு கவனிக்காமல் ரோடை கிராஸ் பண்ணிட்டார். ஒரு பஸ்ஸு மோதிடுச்சு வந்து அவர் பேரில். பஸ் மோதி அவர் மேலே வீல் ஏறி இறங்கியிருக்கு, ஆனால் உடல் நசுங்கவே இல்லை. அவர் முருகா அப்படின்னு சத்தம் போட்டிருக்காரு. அது எல்லாருக்கும் கேட்டிருக்குது. வந்து பஸ்ஸில் பிரயாணம் பண்ணவங்களுக்கெல்லாம். கீழே இறங்கி வந்து பார்க்குறாங்க, அப்படியே இறந்து போயிட்டார். நாங்கள் வந்து இங்கே கேட்குறோம், நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இப்படி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து அங்கேயே இருக்கார். அவர் முருகான்னு குரல் கொடுக்கும்போது அவருக்கு பாலமுருகனுடைய தரிசனம் கிடைச்சிது. தரிசனம் கிடைச்ச இடத்த புனிதமாக நினச்சி அங்கேயே தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி நடு ரோட்டில் தான்.
நடு ரோட்லையா?
அதனால என்ன, டிராஃபிக்கு வந்து மனித உடலுக்கு தானே, ஆத்மாவுக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். எனக்கு ஒரு ஐடியா வந்தது. அவருடைய நூல் அறிவு இருந்தது இல்லையா, 16,000 தமிழ் பாடல்கள். அந்த நூல் அறிவை நம்ம வந்து கேட்டு வாங்கலாமா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஐடியா வந்தது. நீங்கள் சென்று அங்கேயே முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் போகிறோம், 3 பேர் போகிறோம். போகும்போது அவர்கிட்ட அங்கே உட்காந்து பேசுகிறோம். அதாவது பக்கத்தில் விவசாயம் நெல் அறுவடை பண்ண நிலம், அந்த வரப்பு மேலே உட்காந்துக்கிட்டு ரைட்டிங் முறையில் பேப்பர் பேனா பிடிச்சி நம்ம கை தானாக எழுதுவோம். ஆட்டோமேட்டிக் ரைட்டிங் முறையில் அந்த ஆத்மாவை அழைச்சி பேசணும். பேசும்போது கேட்டதுக்கு சொன்னார், எந்த வகையில் வந்து கேட்குறீங்க அப்படின்னார். எங்களுக்கு புரியல, எந்த வழியில் நம்ம வாங்கிறதுன்னு எனக்கு ஐடியாவும் இல்லை. உடனே நான் சொன்னேன், காளிதாசனுக்கு வந்து காளி நாக்கில் எழுதுனாங்களாமே, அந்த மாதிரி நீங்கள் எழுதுவீங்களா அப்படின்னு. நான் காளியும் அல்ல, நீ காளிதாசனும் அல்ல அப்படின்னார் அவர். அப்புறம் எப்படி தான் அப்படின்னு ஏதோ ஆர்வத்தில் கேட்டோங்க அப்படின்னு. உடனே ஒரு போட்டி ஒன்று வச்சார். ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு பேப்பரில் 3 பேரும் எழுதணும். யார் அதிக காலம் அதிகமாக எண்ணிக்கையில் எழுதுறீங்களோ அவங்களுக்கு கொடுக்குறேன் நான் அப்படின்னாரு. உடனே வந்து அதில் ஒருத்தர் வந்து போயிட்டார். போயிட்டாருன்னா அந்த போட்டியிலேருந்து விலகிட்டார். என்னால் எழுத முடியாதுப்பா. அவர் எவ்வளோ காலம்னு ஒரு வாரம் எழுத சொல்கிறாரு, வேலை இல்லையா அப்படின்ட்டார். இன்னொருத்தர் நானும் வந்து ட்ரை பண்ணோம். இன்னொருத்தரும் பாதியில் விலகிட்டார். அதுக்கப்புறம் நான் தான் வந்து இப்போ லட்சக்கணக்கில் எழுதினேன். எழுதிட்டு திருப்பி போய் கேட்கும்போது விபூதி வச்சிருக்கியா அப்படின்னாரு. கொஞ்சம் எடுத்துக்கிட்டு போயிருந்தோம். பக்கத்தில் இருக்கிற அருகம்புல்லை பறி அப்படின்னாரு. அருகம்புல்லை பறித்து அதில் போடு அப்படின்னு சொல்லினார். உடனே வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர் உடம்புல வந்து ஆவேசமாயிட்டார். அவர் ஆயிட்டு அந்த அருகம்புல்லை எடுக்கிறார், கையில் பிடிச்சி அந்த விபூதியோட எடுத்து வாயை தர அப்படின்னார். ஆன்னு திறக்கும்போது வாய்க்குள்ளார போட்டு ஓம் முருகா ஓம் முருகான்னு சொல்லி மண் முழுங்கு அப்படின்றார். நான் முழுங்குறேன். அருகம்புல் வாய்க்குள்ளே நிற்கிது, தொண்டையில் மாட்டுது, ஒன்றுமே பண்ண முடியல.
அதுக்கப்புறம் வாயில் போட்டு மெல்ல மெல்ல ஒரு மாதிரி தலை சுற்று மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது. என்னுடைய கவலையெல்லாம் என்னென்னா, நிலத்துல வந்து வரப்பில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். மயங்கி விழுந்துட்டோம்னா ரோட்டில் போகிற ஆள் என்ன நினைப்பாங்க, யாரோ குடிச்சிட்டு படுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைப்பாங்க. அந்த கவலை வேறு வருது எனக்கு, அந்த சிந்தனைகள். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தானாக சரியாயிடுச்சு. இப்போ எப்படிங்க வரும் எனக்கு அப்படின்னு, போக போக உணர்வாய் அப்படின்னாரு. வீட்டுக்கு வந்துட்டோம். அதற்கு பிறகு தான் நான் வந்து நூல்கள் எழுத ஆரம்பித்தேன். இன்றைக்கி இந்த ஆவி உலகத்துறையை பற்றி 60 நூல்கள் தமிழில் நான் எழுதியிருக்கேன். அது வந்து மறக்க முடியாத அனுபவங்களாக இருக்குது எனக்கு.
நிச்சயமாங்க ஐயா. அது ஒரு ரொம்பவே வந்து எப்படி சொல்ல, நீங்க சொல்ற ஒரு விஷயத்தையும் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும், ஒரு முருக பக்தர் ஒரு முருகனுடைய ஓம் சரவணபவ அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை வந்து உங்களிடம் வந்து எழுத சொல்லி கேட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்துட்டு அதன் மூலமா எவ்வளவு விஷயங்கள் சித்தி ஆகியிருக்கு அப்படிங்கிற இந்த இடத்துல அந்த ஓம் சரவணபவ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்னுடைய மனதிலையும் இதை கேட்கிற மற்ற நேயர்களுடைய மனதிலையும் போய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. ஒரு நீண்ட ஒரு நேர்காணல். ஆவிகள் உலகத்துல இன்னும் நிறைய அமானுஷங்களும் ரகசியங்களும் இருக்கு. இன்னும் நிறைய உங்களிடம் கேட்கறதுக்கு செய்திகளும் இருக்கு. ஆனா இன்னைக்கு நிறைய நேரம் உங்களிடமிருந்து நீங்க உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. அதுக்கும் இந்த நேரத்துக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
நீங்க சேமிப்பவரா இருந்தாலும் சரி அல்லது புதிய டெக்னாலஜி விரும்பியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வந்தாச்சு 10 HP. இங்கு புதிய பொருட்கள் மற்றும் ஸ்பேர் பார்ட்ஸை வெரிஃபைட் செல்லர்ஸ் மூலமாக வாங்கலாம். 10 HPயில் இன்றே லாகின் செய்யவும்.